சனீஸ்வரர் பார்த்துட்டதுனால என் உணவு பழக்க வழக்கத்திலே ஒரு ஒழுங்கே இருக்காது. நான் வந்து எப்போ கேட்டாலும் எனக்கு பணம் வரணும் அப்படின்னா லக்னத்தில் வந்து குறிப்பாக சந்திரன்லேருந்து மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருக்கிறவன் பணம் இல்லைன்னு சொன்னான்னா பொய். உணவு உங்களுக்கு வேண்டும் என்றால் அப்படின்னு ஒரு ரெண்டு தடவை இழுத்து விடுங்க. ஏன் அப்படின்னா முதல் உணவு இந்த உடலுக்கு என்ன, இந்த மூச்சுக்காற்று தான். இதை இறைவன் தந்திருக்கிறான். ஒரு ரெண்டு மூணு தடவை இந்த மூச்சுக்காற்றை இழுத்து விட்டு விட்டு ஆண்டவா இந்த மூச்சுக்காற்றை தந்திருக்கிறாய் நன்றின்னு சொல்லுங்க. நான் சொன்னபடி பணம் என்று சொன்னாலே எந்த ஒரு பொருளுமே நம்ம கிட்ட இருப்பதற்கும் இல்லாததற்கும் காரணம் ரெண்டே ரெண்டு, ராகு மற்றும் கேது. மனதிற்கு இது ஒரு பெரிய பொருள், இது சிறிய பொருள்னு கிடையாது. கடவுள்னு ஒரு சக்தி இருக்குன்னு நம்பிடுறீங்க. அப்போ அவனுக்கு அஞ்சு ரூபா நோட்டும் ஒன்று தான், ஐம்பதாயிரம் கோடியும் ஒன்று தான்.
இந்த உடல் ஆரோக்கியத்துக்கு மெயினான ஒரு விஷயம் அப்படின்னா உணவு. இந்த உணவு தேவையை கரெக்டாக பூர்த்தி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாலே உடல் ஆரோக்கியம் பெற்றலாம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இங்கே நிறைய நபர்களை பார்க்குறோம். ஒன்று, காசே இல்லாமல் எனக்கு இன்றைக்கி சாப்பாடு கிடைக்கல அப்படின்னு இருக்கிற மக்கள். இன்னொரு நபர்கள் காசு இருக்குது, ஆனால் வேலை விஷயமா அப்படியே ஓடிட்டே இருக்கேன், சாப்பிட்றது கூட நேரம் இல்லை, அதனால் ஓடிட்டுருக்கேன் அப்படின்னு சாப்பாடை ஸ்கிப் பண்ணுற நபர்கள் பார்க்குறோம். சில நபர்கள் காசும் இருக்குது, நேரமும் இருக்குது, ஆனால் இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால் நான் வெறும் இதை மட்டும் தான் சாப்பிட்டுட்ருக்கேன், அதனால் என்னோட உணவு தேவைகளை பூர்த்தி பண்ணிக்க முடியல அப்படின்னு. இப்படி உணவு காசு இருந்தாலும் இல்லாட்டினாலும், நேரம் இருந்தாலும் இல்லாட்டினாலும் உணவு தேவைகளை பூர்த்தி பண்ணிக்க முடியல அப்படிங்கிற மக்கள் நம்ம நிறைய பார்க்குறோம். இவங்களுக்கு ஒரு நாளைக்கு எனக்கு இன்னைக்கு தேவையான சரிவிகித உணவு எனக்கு கிடைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு தேவையான உணவு எனக்கு கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன பரிகாரங்கள்?
ம். என்னுடைய பற்கள் பாதிக்கப்பட்டது. செவ்வாய் எனக்கு ஜாதகத்தில் அவ்வளோ பலம் கிடையாது. யார் யாருக்கெல்லாம் செவ்வாய் சற்று பலமாக இல்லையோ அந்த செவ்வாய்க்கு பேர் அங்ககாரகன் அப்படின்னு பேர். அப்போது கால்சியம் குறைபாடோ பற்களில் ஒரு பாதிப்போ ஏற்பட்டுடும். இரண்டாம் இடம் அப்படின்றது நம்ம உண்ணக்கூடிய உணவு. ஓகேவா? உங்களுக்கு ரெண்டாவது ஈட்டிங் ஹேபிட்லாம் சொல்கிறோம்ல அது. ஏழாம் இடம் எட்டாம் இடம்லாம் அந்த கழிவுகள் வெளியேறக்கூடிய பகுதி. இரண்டாம் இடம் என்பது தனஸ்தானத்தையும் குறிக்கும். இந்த இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தை உதாரணமாக சொல்றேனே, எனக்கு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் இரண்டாம் இடத்துல உச்சம். சனி பார்த்துட்டார் பத்தாம் பார்வையா. எனக்கு பத்தாம் பார்வை தொழில் ஓடிக்கொண்டே தான் இருக்கிறது, பணத்துக்கு குறைவே கிடையாது, இறைவன் மகாராஜா மாதிரி தான் வச்சிருக்கான். ஆனால் சனீஸ்வரர் பார்த்துட்டதுனால என் உணவு பழக்க வழக்கத்திலே ஒரு ஒழுங்கே இருக்காது. நான் எப்போ என்ன சாப்பிட்றேன், ஆறிப்போனதை சாப்பிடுவேன். சனீஸ்வரர் ஆறிப்போன உணவு பார்க்கும்போது நான் சாப்பிடும்போது தான் எனக்கு அலுவலகத்திலேருந்து யாரோ ஒரு நண்பர் சொல்வார், உங்களை பார்க்கறதுக்கு ஒரு பத்து பேர் வந்திருக்காங்க ஐயா, என்ன பேசலாம். அப்பொழுது ஒரு மனிதனுக்கு சந்திரன் என்று சொல்லக்கூடிய கிரகம் அது குவான் நீங்கள் உண்ணக்கூடிய அளவு மற்றும் எந்த தன்மைன்னு சொல்லும். ஏன்னா சந்திரன் என்பது அம்மாவை குறிக்கும், சந்திரன் கடக ராசியை குறிக்கும். நீர் ராசி இல்லையா, மூணு நீர் ராசி இருக்கும். ஒன்று கடகம், இன்னொன்று விருட்சிகம், இன்னொன்று மீனம். க இந்த மூணு நீர் ராசின்னா டெலிசீரியல்லாம் பார்த்து அழற ராசி, நீர் ராசி இல்லையா, சென்டிமெண்ட்டு. அப்போ இந்த கடக ராசி என்ன பண்ணுவா, அம்மா தான் நமக்கு முத முதல்ல உணவை தந்திருப்பாள், அப்பா தான் நமக்கு உயிர் உணர்வை தந்திருப்பார். இந்த என்னன்னா இந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
சூரியன் இருக்கார் இல்லையா, சந்திரன் வந்து மூணு ஆறு பத்து பதினொன்னுல இருந்துட்டா இவனுக்கு பணத்துக்கு தட்டுப்பாடு இருக்காது, பணம் வந்துக்கிட்டே இருக்கும். முதல்ல எனக்கு பணம் கிடைக்கணும், நான் வந்து எப்போ கேட்டாலும் எனக்கு பணம் வரணும் அப்படின்னா லக்னத்தில் வந்தால் குறிப்பாக சந்திரன்லேருந்து மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருக்கவன் பணம் இல்லைன்னு சொன்னான்னா போய். ரெண்டில் சனி இருந்தால் அப்படி சொல்லுவான், கஞ்சனாக தான் இருப்பான். அப்போ ரெண்டில் ச சனியோ மூணில் சனியோ இருந்தால் கொஞ்சம் கஞ்சத்தனம் இருக்கும். ஆனால் அடுத்த தலைமுறைக்கு சேர்த்து வைக்க மாட்டான், எப்படியோ அது கரைஞ்சு போயிட்டு இருக்கும். ஆனால் இது என்னன்னா ஆரோக்கியம் என்பதை தீர்மானிக்கக்கூடியது இந்த செவ்வாய் இருக்கு இல்லையா, அங்க காரக்கன்னா இந்த உடம்பெல்லாம் குரோத் ஆகி, ஏன்னா காலபுருஷ தத்துவத்தில் முதல் வீடு மேஷம், இவன் தான் இதுக்கெல்லாம் தீர்மானம். ஒருவனுக்கு நல்ல உணவு வேண்டும், அது தவறாது கிடைக்கணும்னா தமிழிலே அபிராமி அந்தாதின்னு ஒரு பாட்டு இருக்குது. நான் சொல்வதை போல தான், இதெல்லாம் படிச்சுட்டு இருக்க முடியாது. செல்ஃபோனில் போட்டிங்கன்னா அது பாட்டுக்கு ப்ளே ஆகிட்டு இருக்கும். எப்படியா இருந்தாலும் அபிராமி அன்னை அருள் விடுவார். அப்போ என்ன பண்ணுங்கள், டெய்லி அபிராமி அந்தாதியாக இது பண்ணுங்க. எனக்கு மூணு வேளையும் நல்ல உணவு கிடைக்கணும், ராஜபோக உணவு கிடைக்கணும். ரெண்டாவது, எந்த ஒரு பொருளை அவமதிக்கிறோமோ அந்த பொருளை அனுபவிக்க முடியாது. நான் உதாரணமாக சொல்லுவேன், எனக்கு சாப்பிடும்போது செல்ஃபோன் வந்தால் பேசணுன்றது ஒரு கெட்ட பழக்கம். சந்திரன் என்பது உணவை குறிக்கும், செல்ஃபோன் அப்படின்றது புதனை குறிக்கும். சந்திரனுக்கும் புதனுக்கும் அவ்வளவு ஒரு நல்ல ஒரு நட்பு கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஜோதிட ரீதியாக வேடிக்கையாக சொல்லணும்னா, சாப்பிடும்போது பேசுகிறான் பார்த்தீங்களா, அவனுக்கு கையில் காசெல்லாம் இருக்கும், ஆனால் சரியாக சாப்பிட முடியாது. கடவுள் உடல் ஆரோக்கியத்திலே ஏதோ ஒரு சிக்கலை தந்து விடுவார். எல்லாமே நம்ம வாழ்க்கையில் ஒரு கர்மாவோட தொடர்புடையது. ஒருவன் அரசனாக பிறக்கிறான், ஒருத்தன் இதாக இருக்கான்னா கர்மாவோட. அப்போ இந்த கர்மாக்கு தீர்வே கிடையாதா அப்படின்னா இறைவன் நம்மக்கிட்ட ரெண்டு கருவியை கொடுத்துருக்கான். ஒன்று நம்ம மூச்சுக்காற்று, மற்றொன்று நம் சிந்தனை. இந்த பரிகாரமெல்லாம் எப்படி செயல்படுது அப்படின்னா, pariharam என்று சொன்னால் சுற்றி வருதல் என்று பொருள். எதை சுற்றி வருவது? நாம் ஒரு செயலை செய்து விட்டோம், அறிந்தோ அறியாமலோ செய்த செயலை நாமே சுற்றி வந்து அதற்கு தீர்வை தேடுகிறோம். ஆனால் நம்ம செஞ்ச அளவுக்கு தப்புக்கு கடவுள் ஃபைன் போட மாட்டார். இது மனிதனுடைய சட்டத்துக்கும் இறைவனுடைய சட்டத்துக்கும் பெரும் வித்தியாசம் உண்டு. மனிதனுடைய சட்டத்திலே நீங்கள் செய்த தவறை காட்டிலும் தண்டனை கொடியதாக இருக்கும். இறைவனை பொறுத்த மட்டும் செய்த தவற தப்பு செஞ்சுட்டேன்னு நம்ம மனசு ரீதியாக ஏற்றுக்கிட்டாலே அன்னைக்கே முடிஞ்சுது. ஆலயமெல்லாம் கூட அப்புறமா முடிஞ்சா போயிட்டு வந்தால் போதும். உங்கள் மூச்சுக்காற்று, உணவு உங்களுக்கு வேண்டும் என்றால் அப்படின்னு ஒரு ரெண்டு தடவை இழுத்து விடுங்க. ஏன் அப்படின்னா முதல் உணவு இந்த உடலுக்கு என்ன, இந்த மூச்சுக்காற்று தான். இதை இறைவன் தந்திருக்கிறான். ஒரு ரெண்டு மூணு தடவை இந்த மூச்சுக்காற்றை இழுத்து விட்டு விட்டு, ஆண்டவா இந்த மூச்சுக்காற்றை தந்திருக்கிறாய் நன்றின்னு சொல்லுங்க. ஏன்னா ரெண்டாவது சிந்தனை, கடவுளுக்கு நன்றி சொல்ற அளவுக்கு நமக்கு சிந்தனை வந்துருச்சுனாலே கடவுளுக்கு நமக்கு என்ன நல்லது செய்யணும்னு தெரியும். அடுத்த கணமே நமக்கு செல்வத்தை தந்து விடுவான். ஒவ்வொரு முறையும் உண்ணும் பொழுது மந்திரம் கால் மதி முக்கால் என்பார்கள். மந்திரம் கூட கால்வாசி தான், மதி தான் நம்ம மனசார கேட்கக்கூடிய அந்த மன்னிப்பு. விதி மதி கதின்னா இப்போ என்னன்னா, உன் விதியெல்லாம் இருக்க தான் இருக்கும், ஆனால் மதியின் வழியே தான் அது கதியை செலுத்த முடியும். மன்னிப்பை கேட்டுவிட்டு, இறைவா எனக்கு இந்த மூச்சு காத்தை கொடுத்துருக்கல நன்றின்னா, அடுத்தது பாருங்க ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லேருந்து பெரும் டின்னரையே வரவழைச்சு தருவோம். கட்டாயம் நடக்கும். ஆனால் நம்பிக்கையுடன் கேட்கணும், அவ்வளோதான். இதில் நம்பிக்கையுடன் கேட்டுவிட்டால் இருக்கிறதுலேயே மோஸ்ட் பவர்ஃபுல் பரிகாரம் என்று சொன்னால் இந்த மூச்சுக்காற்று பரிகாரம் தான். சனீஸ்வரர் மிக கொடுமையான ஒரு தோஷங்கள்லாம் சொல்லணும்னா சனீஸ்வரர் வச்சு தான் சொல்லுவாங்க. நாலில் சனி இருந்தால் உனக்கு பழைய வீடு இருக்கும், அஞ்சில் சனீஸ்வரர் இருந்தால் உனக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலேயே சனீஸ்வரர் வந்துட்டார், பயமுடுத்தும் அஷ்டமத்தில் சனி இருந்தால் உனக்கு மரணத்திலே துன்பம் இருக்கும், இப்படிலாம் சொல்கிறான். அந்த சனீஸ்வரர் கூட நீங்கள் உங்கள் மூச்சுக்காற்றுக்காக இறைவனை நோக்கி நன்றி சொல்ல துவங்கிவிட்டால் அப்புறம் நன்மை தான் சொல்வார். எனவே ஜாதகத்திலே சாதகமாக மாற்ற மூச்சு பயிற்சி தேவை. இறைவனுக்கு ஒரு நன்றி உணர்வும் ஒவ்வொரு முறையும் தேவை.
ஆனால் அந்த உணவு தேவையை பூர்த்தி பண்ணிக்கணும் அப்படின்னா அதுக்கு முக்கியமான விஷயம் அப்படின்னா இந்த பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம். பண தேவை பூர்த்தி ஆகிட்டாலே கிட்டத்தட்ட நம்ம இது எல்லாத்தையுமே ஓரளவு பேலன்ஸ் பண்ணிட முடியும். வெளியில் பணம் கொடுத்துருக்கேன், அது வரல, என்னோடய வருமானங்கள் சரியாக எனக்கு கிடைக்கல, நான் எதிர்பார்த்த விஷயங்கள் சரியாக நடக்கலை, இந்த பண வரவு எனக்கு தடையாகவே இருக்குது அப்படின்னா இந்த பண வரவிற்காக என்ன பரிகாரம் பண்ணலாம்?
முதல்ல பணம் எங்கே போய் எப்போ சிக்கும்னு சொல்கிறேன். உங்கள் பிறந்த நட்சத்திரத்திலிருந்து சில நட்சத்திரங்கள் தள்ளி செல்லும் பொழுது பணம் வருவதோ செல்வதோ தடைப்படும். சில காலகட்டங்கள் இரண்டாம் அதிபதியோ பதினோராம் அதிபதியோ எட்டு குருவும் சுக்கிரனும் ஏதோ ஒரு வகையிலே பாதிப்படைந்து விட்டால், ஜோதிடத்திலே ஒன்றே ஒன்று தான், பாம்பை பிடிச்சி பலனை சொல்லணுவான். பாம்புன்னா ஒன்றும் இல்லை, ராகு கேதுவை பார்த்துட்டு பலனை சொல்லணுவான். பணம் தடைப்படும். ஆனால் நாம் ஒன்று என்ன மறந்துடுறோம்னா, பணம் என்பது ஒரு அச்சடிக்கப்பட்ட ஒரு காகிதம். அது நம் சொல்லையோ நம் செயலையோ கேட்டு செயல்படக்கூடிய அளவுக்கு தான் அதோட வலிமை. நம் எண்ணங்களின் வலிமை மிக மிக அதிகமானது. உங்களுக்கு வரவேண்டிய பணம் எவ்வளவு வேண்டுமானாலும் இருக்கட்டும், தற்போது கையில் உள்ள பணத்தை எவ்வாறு கையாளுகிறீர்கள் அப்படின்றது முக்கியம். நிறைய பேர் அதை வாசன திரவியத்தோட வச்சுக்கோங்க அப்படி இப்படி நிறைய சொல்லியிருப்பாங்க. உண்மையாலுமே பணத்துக்கிட்ட நீங்கள்லாம் பேசி எத்தனை நாள் ஆச்சு? நான் தினமும் பணத்துடன் பேசுவேன். பணமே நான் உன்னை நேசிக்கிறேன் அப்படின்னு அதுக்கிட்ட சொல்வேன். நீ வான்றது முதல்ல முக்கியம். I love யூன்னு அதுக்கிட்ட சொல்லணும். கரெக்டாக உங்களுக்கு நீங்கள் பொண்ணை போய் பார்க்குறீங்க, முதல்ல காதலிக்கிறேன்னு சொல்லணும், அப்புறமா நீ கட்டிக்கோன்னு சொல்லலாம். எடுத்த உடனே பணத்துடன் பேசுங்கள். நான் உன்னை நேசிக்கிறேன், உன் சக்தியை மதிக்கிறேன், எனக்கு இன்னொன்று பணத்தை முடிந்த மட்டும் மாலை நேரங்களில் விளக்கு வச்சதுக்கப்புறம் தருவதை தவிர்த்தல் நலம். ஆறு மணிக்கு மேல்
ஏதாவது எமர்ஜென்சிக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற கட்டாயம் இருக்கிறப்போ
எமர்ஜென்சிக்கு கொடுக்கணுன்ற கட்டாயம் இருக்கிறப்போ நீங்கள் சில சேட்டு கடையிலலாம் பார்த்துருக்கீங்களா, ஒரு அஞ்சு ரூபாவான திருப்பி வாங்கிக்குவாங்க கொடுத்ததில், பார்த்துருக்கீங்களா இல்லையா?
ம்
இது என்னென்னா, சில நகை அடைமான கடைகளிலே நீங்கள் நகையை வைத்து விட்டால் கூட ஒரு ஐந்து ரூபாயோ பத்து ரூபாயோ உங்களிடமிருந்து வாங்கி கொண்டு விடுவார்கள். அதை வாங்கி கொண்டால் அது ஒவ்வொன்றாக திரும்பி வரும். சரி, அவ்வாறும் என்னால் இயலவில்லை, எனக்கு ஒரு பணம் வெளியே தடைப்பட்டு கிடக்கிறது, எனக்கு இந்த பணம் வந்து விட வேண்டும். நான் சொன்னபடி பணம் என்று சொன்னாலே எந்த ஒரு பொருளுமே நம்மக்கிட்ட இருப்பதற்கும் இல்லாததற்கும் காரணம் ரெண்டே ரெண்டு, ராகு மற்றும் கேது. கேது என்று சொன்னாலே அது ஒரு பொருளை ரெஸ்ட்ரிக்ட் செய்வது. உங்கள் கையில் ஒரு கயிறு கட்டியிருக்கீங்கன்னா இது ஒரு கேத்துவோட தன்மை தான். இதுவே நீங்கள் ரொம்ப ஆசைப்படுறீங்க அப்படின்னா அது ராகுவோட தன்மை. இதுதான் இந்த கேத்துவா ராகுவான்னு பார்த்துக்கோங்க. மேக்சிமம் இதில் கேது தான் இருக்கும். அதிகபட்சம் கேது தான் உங்களுக்கு வர வேண்டிய வரவை தடைபடுத்தி ஞானத்தை கொடுப்பார். ராகு கடனை வாங்க வைத்து ஞானத்தை கொடுப்பார். ரெண்டுமே எல்லாமே பணம் சம்பந்தப்பட்ட விஷயம்தான். அப்போ ராகுவாக இருந்தாலும் கேதுவாக இருந்தாலும் சென்னையிலே இருந்தால் நீங்கள் கருமாரியம்மன் ஆலயத்திற்கு சென்று வரலாம். அவ்வப்போது கருமாரியம்மனது பாடல்களை கேட்டு வரலாம். இது ஆன்மீகமான ஒரு தீர்வு. சரி, இதை தாண்டி ஒரு தீர்வு இருக்கிறதா? சற்று நான் சொன்னதைப் போல மூச்சை ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த டீப் பிரீத்துன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை போல் ஒரு ரெண்டு நிமிடம் செய்துவிட்டு அந்த பணம் வந்துவிட்டது, அது வந்ததற்கு நான் நன்றி சொல்கிறேன், இறைவா நன்றின்னு ஒரு ரெண்டு மூணு தடவை சொல்ல ஆரம்பிங்க. முதல்ல இது வேடிக்கையாக தான் இருக்கும். முதல்ல உங்களுக்கு ஆயிரத்தெட்டு எண்ணம் வரும். சொன்ன என் மேலேயே நாலு கோபம் வரும். என்னென்னா நம்ம எண்ணங்கள், சொல்கள், செயல்கள் எல்லாம் இந்த நடுப்புருவ மத்தின்னு சொல்கிறான் இல்லையா, அங்கே தான். அப்போ என்ன ஆகும், இங்கே எந்த ஒரு பொருளையுமே நாம் உருவாக்கி விட முடியும். இது பிரபஞ்சத்தில் ஒரு சக்தி என்ன அப்படின்னா, மனிதனால் சிந்தனையால் எந்த ஒரு செயலையும் ஒரு லெவலுக்கு மேலே உருவாக்கி விட முடியும். ஆனால் அதற்கு நான் சொன்னதைப் போல ஒரு கோரிக்கை வைக்கணும். நூறு கோரிக்கை வச்சு நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் இதே மாதிரி மூச்சு விட்டு இது பண்ணால் நடக்காது. ஏனென்று சொன்னால் எண்ணத்தை முதலிலே பழக்க வேண்டும். நான் இப்போ எனக்கு காஃபி வேணும்னா ரெண்டு தடவை அதை நினச்சாதான் மூணாவது தடவை அது வந்து நிற்கும். ஆனால் வருமானா வரும். அடுத்தது இந்த காஃபிக்கு பதிலாக பிஎம்டபிள்யூ கார் வேண்டுமா என்றாலும் மனதிற்கு இது ஒரு பெரிய பொருள், இது சிறிய பொருள்னு கிடையாது. கடவுள்னு ஒரு சக்தி இருக்குன்னு நம்பிடுறீங்க. அப்போது அவனுக்கு அஞ்சு ரூபா நோட்டும் ஒன்று தான், ஐம்பதாயிரம் கோடியும் ஒன்று தான். அப்போது அந்த ஐம்பதாயிரம் கோடி வரும் என்று நம்பினால் அது வந்துவிடும். நீங்கள் அந்த நம்பிக்கை என்பதை இறைவன் தரமாட்டான், அதை நீங்கள் தான் உருவாக்கிக்கணும். அதை கற்பனை பண்ணணும். ஒரு விஷயம் நடக்கும் என்றால் உள்ளத்திலே தெளிவான காட்சியாக கற்பனை பண்ண வேணும். இன்றைக்கி நான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா நான் இப்படி பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்றத நான் கற்பனை செய்திருப்பேன். இதற்கும் அடுத்த பிரம்மாண்ட நிலைகளுக்கு செல்லுவேன் என்பதையும் கற்பனை செய்திருப்பேன். இந்த எண்ணம் ஒரு அலையாக மாறும். அந்த அலை ஒரு வெற்றியை தருகிறது. ஒவ்வொரு தலைவருமே ஆகட்டும், இல்லை ஒரு சிறு குழந்தை பரீட்சை தேர்வாகட்டும், இப்படி தான். அதனால் முதல்ல எண்ணத்தை உருவாக்குங்கள்.
ஒரு வேலை விஷயமா போகிறேன், ஏதோ ஒரு விஷயத்தை நாடி நான் போயிட்டுருக்கேன், இந்த வேலை எனக்கு சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு ஒரு இன்டர்வியூக்கு போகிறதா இருக்கட்டும், இல்லை ஒரு நபரை பார்க்குறதுக்காக இருக்கட்டும், ஒரு தொழில் ரீதியாக சந்திக்கிறதா இருக்கட்டும், இல்லை குடும்ப உறவுகள் பற்றி பேச போகிறதா இருக்கட்டும், ஏதாவது ஒரு விஷயமா இருக்கட்டும், ஒரு நல்ல விஷயத்தை நோக்கி நான் இன்றைக்கி காலையில் ட்ராவல் பண்ண போகிறேன், இந்த விஷயம் நல்லபடியாக நடந்து முடிக்கணும் அப்படின்னா என்ன பரிகாரங்கள்?
ம் ம்
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.